இல்லை ஆக்கங்கட்ட கூவை எல்லாம் நான் தான் உங்க nellaivelu பேசுறேன். நண்பர்களே, இன்னைக்கு நாம வீடியோல யாரை பற்றி பேச போறோம்னா, நம்ம தமிழக வெற்றி கழக தலைவர் அன்பு அண்ணன் vijay அவர்களை பற்றியும் ஒரு முக்கியமான ஒரு தலைவர் ஒருத்தர் வந்து vijay அண்ணன் கட்சியில் சேர்ந்திருக்கார் tvkல, அவரை பற்றி தான் பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் நண்பர்களே, நம்ம தமிழக வெற்றி கழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து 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 ட்விஸ்ட்டு புதுசு புதுசாக வந்துகிட்டே இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தளபதி vijay அண்ணன் கட்சியில் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு சில பல பிரச்சனைகளால் வந்து அப்படியே பின்தங்கி போயிட்டு இருந்த கட்சி இப்போ சடனாக அப்படியே மேலே ஏறி பிக்கவே போயிட்டே இருக்குது. அதாவது சொல்லுவாங்கல்ல, குறி வச்சா ஏற விழணும் அப்படிங்கிற மாதிரி தளபதி vijay அவர்கள் வந்து இப்போ வேற லெவலில் போயிட்டு இருக்காரு. பார்த்தீங்கன்னா இடையில சமீப காலத்தில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் வந்து கட்சியில் இணைந்தாங்க. அது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு கை தூக்கி விட்ட மாதிரி, இன்னொரு வலது கை கிடைச்ச மாதிரி அவங்களுக்கு வந்து vijay அண்ணன் கட்சியில் வந்து இப்போ அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக ஒருத்தர் வந்து உள்ளே இணைஞ்சிருக்காரு. யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம nanjilsambath அவர்கள். ஆல்ரெடி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியில் இருந்தாங்க. அந்த கட்சியிலேருந்து இப்போ திருப்பி இப்போ தளபதி vijay அண்ணன் கட்சிக்கு வந்திருக்காங்க tvkக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நாஞ்சில் vijay அவர்களை பற்றி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு சிறந்த ஒரு மேடை பேச்சாளர்னு சொல்லலாம். அவர்கிட்ட வந்து வார்த்தையில் வந்து யாருமே ஜெயிக்க முடியாதுங்க. ஏன்னா பதிலுக்கு பதில் கொடுத்துருவாரு. உண்மையாக சொல்கிறேன், அவரை எதிர்த்து யாரும் பேச முடியாது. அந்த அளவுக்கு திறமையான ஒரு மனிதர். அதனால் vijay அண்ணன் கட்சிக்கு வந்து மேலும் ஒரு பலங்கள் வந்து சேர்ந்துட்டே இருக்குது. இன்னும் நிறைய பேர் வந்து கட்சிக்கு வந்து சேர போகிறாங்க, வர போகிறோம் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன நடக்கு ஏன்னு தெரியல. இனி வரக்கூடிய எலெக்ஷனில் வந்து வேற அண்ணன் வந்து தனித்து ஒவ்வொரு தொகுதியில் நின்று ஜெயிக்க போகிறாரு. 234 தொகுதியும் ஜெயிச்சு காட்டணும், முதலமைச்சர் ஆகணும், மக்களுக்கு நல்லா செய்யணுங்கிற ஒரு எண்ணத்தோட வந்து vijay அண்ணன் சொல்லிட்டு இருக்காரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். vijay அண்ணனோட அந்த வெற்றி பயணம் தொடரணும். அதே மாதிரி கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷனில் தளபதி vijay அண்ணன் வந்து கண்டிப்பாக முதலமைச்சர் ஆவாரா என்ன ஏது, அடுத்து யார் கட்சியில் இணைஞ்சா கட்சி இன்னும் நல்லா இருக்கும், வேற லெவலில் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம வீடியோ பிடிச்சா like பண்ணி கமெண்ட் பண்ணி share பண்ணி மறக்காம நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி பண்ணலாம். நன்றி.